கேமர்ஸோட வந்து ட்ரீம் ஃபோன்னே சொல்லலாம். பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 66,000 ரூபாய்க்கு வந்து டிமாண்டான மாடல் கைஸ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 80 ரூபா 85 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம சேவ் ஜோன்ல வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும் போதெல்லாம் இருக்காது. ஆனால் இப்போ நம்மள்ட்ட இருக்கு. ஐக்யூல 10 மாதம் செஞ்சு பிராண்ட் வாரண்டியோட இருக்கு. கண்டிஷன் பாருங்க. வேர்ல்டு ஸ்லிம்மஸ்ட் ஃபோனு லான்ச் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இதுல ஏதாவது மாடல்ஸ் தேவைப்பட்டதுன்னா நீங்க எனக்கு ஸ்க்ரீன்ல நம்ம. Hi guys, welcome to safezone mobile. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்கச்சக்கமான பாக்ஸ் கிட் ஐட்டம் நம்ம நிறைய வந்திருக்குங்க. வித் பிரைஸ் டீடைல்ஸோட உங்களுக்கு வந்து இந்த வீடியோல ஃபுல்லா சொல்ல போறேன். மறக்காம வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
Okay, let's go.
Guys, நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹை ரேஞ்ச்லேருந்து லோ ரேஞ்ச்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கிட் ஐட்டம்ஸ் கொஞ்சம் இருக்குது. அது ஒவ்வொரு மாடல்ஸாக உங்களுக்கு நான் காட்டுறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது மாடல்ஸ் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஸ்க்ரீனில் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில் விசாரிச்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா நாங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு வீடியோஸ் அனுப்பிச்சி விடுவோம். உங்களுக்கு ஓகேனா நீங்கள் பார்த்து சாட்டிஸ்ஃபைட் ஆச்சுன்னா நீங்கள் வந்து பணம் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நம்ம கொரியர் பண்ணிக்குவோம். நம்மள்ட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, அப்புறம் இஎம்ஐ கிடையாது. வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன மாடல் நம்மள்ட்ட வந்துருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிமாண்டான மாடல் தான் கைஸ். இந்த மாடல் என்ன மாடல்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாடல் தான் ROG 8 Pro, 16 GB RAM, 512 GB ROM. ஒரு கேமர்ஸோட வந்து ட்ரீம் ஃபோன்னே சொல்லலாம். கண்டிஷன் பாருங்க, பிராண்ட் நியூவா இருக்கு. வித் 5 மந்த்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் வாரண்டியோட இருக்கு. ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். ஒரு எக்ஸலண்டான gaming phone guys. 165 refresh rate இருக்கிற ஒரு டிஸ்பிளே இருக்கிற ஒரு மாடல் இது. ஒரு பயங்கரமான ஒரு கேமிங் வெறியனுக்கு இந்த ஃபோன் வந்து ரொம்பவே பிடிக்கும். அதனால உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேமர் ஃப்ரெண்ட் இருந்ததுன்னா டேக் பண்ணுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ்ல வந்து 13R guys. 13R வந்து பார்த்தீங்கன்னா 12 GB 256 GB mint கண்டிஷன்ல இருக்கு, நீட்டா இருக்கு. 12 GB 256 GB variant, 10 மாசம் செஞ்சு பிராண்ட் வாரண்டியோட இருக்கு. கண்டிஷன் பாருங்க, அந்த அளவுக்கு பிராண்ட் நியூவா இருக்கும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 34,000 ரூபா தான். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்கு. ரொம்ப டிமாண்டான மாடல் கைஸ், வேணும்னா எடுத்துக்கலாம். அப்புறம் ரியல்மியில் வந்து பார்த்தீங்கன்னா 14 ப்ரோ நியூவாக லான்ச் ஆன மாடல் தான். 8 GB 128 GB 10 months brand வாரண்டியோட இருக்கு. ஜஸ்ட் வெறும் 17,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹுவாயில் நோவா 10 8 GB 256 GB variant, ரொம்ப டிமாண்டான மாடல், வேர்ல்டு ஸ்லிம்மஸ்ட் ஃபோனு லான்ச் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்கு, நீட்டாக இருக்கு ஃபோனு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 13,000 ரூபா தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெனோல 10 ப்ரோ. இது அன்யூஸ் டெமோ யூனிட் கைஸ். இது ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். 12 256 ஜஸ்ட் வெறும் 19,000 தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விவோல Y300 ப்ளஸ்ங்கிற மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு demo unit, 8 128 full box கிட்டோ நீட்டாக இருக்குது. ஜஸ்ட் வெறும் 16,500 ரூபாய்க்கு நம்ம சேஃப் ஜோனில் கொடுக்குறோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நோட் 13 ப்ரோ ப்ளஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேரியன்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 8 GB 256 GB full box kit 120 watt சார்ஜரோட வந்துடும். சேம் அதுக்கும் இதே தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 12 GB 512 GB. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 17,500 ரூவா. 512 ஜிபியோட வேரியன்ட் வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19,500 ரூவாய்க்கு நம்ம கொடுக்குறோம், ஃபுல் பாக்ஸ் கிட்டோட தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ்ல நார்டு 4, ரொம்பவே மார்க்கெட்டில் வந்து டிமாண்டான மாடல் கைஸ். நல்ல ஒரு ஃபோனு, சூப்பராக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது. 8 மந்த்ஸ் பிராண்ட் வாரண்டியோட இருக்குது. கண்டிஷனும் நீட்டாக இருக்குது. உங்களுக்கு எதுவும் பிரிச்செல்லாம் எதுவுமே வேலை பார்க்காத. அதே மாதிரி நம்ம வந்து சர்வீஸ் பண்ண ஃபோன்ஸ் நம்ம எதுவுமே நம்ம எடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம். உங்களுக்கு பக்காவாக இருக்குது. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 21,000 தான். ரெட்மியில் நோட் 14 ப்ரோ. நோட் 14 ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா 256 GB, 8 GB 256 GB variant. Condition பாருங்க, பள பள பளன்னு பிராண்ட் நியூவாக இருக்கும். உங்களுக்கு வந்து full box kit 10 months brand வாரண்டியோட வந்துடும். இதோட விலை ஜஸ்ட் வெறும் 18,500 ரூவாய்க்கு நம்ம கொடுக்குறோம். விவோல வந்து பார்த்தீங்கன்னா V40e, V40e 8 GB 256 GB. Condition வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூவாக இருக்குது. ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 19,500 ரூவாய்க்கு நம்ம கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரியல்மியில் ஜிடி 60ங்கிற மாடலு. கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். 12 GB 256 GB variant நீட்டாக இருக்குது பாருங்கள். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 21,500க்கு நம்ம சேஃப் ஜோனில் கொடுக்குறோம். ஓப்போவில் ரெனோ 10, நல்ல ஒரு மாடலு. எட்ஜ் டிஸ்பிளே வரும், சூப்பராக இருக்கும். கேமரா கிளாரிட்டி, டிஸ்பிளே கிளாரிட்டி நல்லா இருக்கும். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது. 8 GB 256 GB variant வெறும் 14,500 ரூவாய்க்கு நம்ம சேஃப் ஜோனில் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். விவோவில் வந்து பார்த்தீங்கன்னா V50e 8 GB 128 GB. Condition பாருங்கள், பிராண்ட் நியூவாக இருக்குது, நீட்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 மாதம் வாரண்டியோட வந்துடும். நல்ல ஒரு எட்ஜ் டிஸ்பிளே, சூப்பராக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. வித் பில் வாரண்டியோட இருக்குது. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 21,500. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மார்க்கெட்டில் டிமாண்டான மாடல் கைஸ் இது. இது கேட்டு மட்டும் ஒரு 10 20 பேர் கூப்பிட்டு கேட்பாங்க. கேட்கும் போதெல்லாம் இருக்காது. ஆனால் இப்போ நம்மள்ட்ட இருக்குது. ஐக்யூவில் 13 16 GB 512 GB variant. Condition வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூவாக இருக்குது. 11 மாதம் வந்து பிராண்ட் வாரண்டியோட இருக்குது. ஃபுல் பாக்ஸ் கிட்டு 120 வாட் சார்ஜரோட வந்துடும். ரொம்பவே ஒரு பெஸ்ட்டான கேமிங் ஃபோன் காய்ஸ் மார்க்கெட்டில் இப்போ இருக்கிற நிலவரத்துக்கு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 50,000. புதுசு 60,000 ரூபா இருக்குது. ஜஸ்ட் வெறும் 25 நாள் 30 நாள் தான் இருக்குது. 50,000 ரூபாய்க்கு நம்ம சேஃப்சோன் மொபைலில் கொடுக்குறோம். வேணும்னவங்க எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S24 Ultra. S24 Ultra வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பயங்கரமான ஒரு கேமரா இருக்கிற ஃபோன் கைஸ். கண்டிஷன் பாருங்க, பிராண்ட் நியூவாக இருக்குது. ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். 12 GB 512 GB variant, நீட்டாக இருக்குது ஃபோனு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 66,000 ரூபாய்க்கு ஆஃபர் ப்ரைஸை நம்ம சேஃப் ஜோனில் கொடுக்குறோம். சாம்சங் எடுக்கிறவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விவோவில் X100. X100 வந்து பார்த்தீங்கன்னா பக்காவான ஒரு ஃபோன் கைஸ். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது, கண்டிஷன் நீட்டாக இருக்குது. 12 256 வேரியண்ட்டு, பக்காவான ஒரு மொபைல் கைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 35,000 ரூபாய்க்கு ஃபுல் பாக்ஸ் கிட்டோட நம்ம சேஃப் ஜோனில் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஃபோன் தான் கைஸ் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் அமுத்து சாம்சங்கில் ஃபோல்டு 6 கைஸ். பக்காவாக இருக்கும் ஃபோனு, சூப்பராக இருக்கும். Fold 6 12 GB 512 GB variant. Condition வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு பிராண்ட் நியூவாக இருக்குன்னு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 80 ரூபா 85 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம சேவ் ஜோனில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே விலை கம்மியாக கொடுக்குறோம். வெறும் 77,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் கைஸ். வேணுங்கிறவங்க உடனே எடுத்துக்கோங்க, ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. ஃபோல்டு தான் எடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்கிற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணி எடுத்துக்க சொல்லுங்க. நல்ல விலை போனால் கிடைக்காது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது S24 Ultra 12 512 same அதே தான், கண்டிஷன் பிராண்ட் நியூவாக இருக்குது. உங்களுக்கு ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 மந்த்ஸ் வாரண்டி இருக்குது, பக்காவான கண்டிஷனில் இருக்குது. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 68 ரூபாய்க்கு நம்ம சேவ் ஜோனில் கொடுக்குறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S22 Ultra நீட்டாக இருக்குது கைஸ். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். வெறும் 36 ரூபா தான். நீட்டாக இருக்குது, பக்காவாக. வேணுங்கிறவங்க எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காய்ஸ் இந்த மாடல் தான் சாம்சங்கில் S24 8 GB RAM 256 GB storage guys. Condition பாருங்க எந்த அளவுக்கு பிராண்ட் நியூவாக இருக்குன்னு. Full box kit 5 months brand வாரண்டியோட வந்துடும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 39,000 நம்ம கொடுக்குறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் A36ங்கிற மாடல் தான், A36. Condition பாருங்க எந்த அளவுக்கு பிராண்ட் நியூவாக இருக்குன்னு. 8 256 ஜஸ்ட் வெறும் 14 நாள் தான் இருக்குது. நீங்கள் புதுசு எடுக்கிற ஐடியா இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட உங்களுக்கு 12,000 ரூபா சேவிங் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதோட விலை ஜஸ்ட் வெறும் 24,500 ரூபா தான். புதுசு 36 ரூபா இருக்குது கைஸ். புதுசு எடுக்கிறவங்க இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு கண்டிஷன், நல்ல ஒரு மாடல் கைஸ். வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் ஒரு மவுஸே குறையாத மாடல் தான் guys. S21 Plus 8 GB 256 GB unused demo unit guys. Full box கிட்டோட இருக்கு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 21,500 ரூபா தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ 13 இருக்குது கைஸ். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போ சீரீஸ்லேயே வந்து பெஸ்ட்டான மாடல் கைஸ். 8 GB 256 GB, இன்னும் 10 மந்த்ஸ் பக்கம் பிராண்ட் வாரண்டியோட இருக்கு. கண்டிஷன் பாருங்க, பிராண்ட் நியூவாக இருக்கும். இதோட விலை ஜஸ்ட் வெறும் 24,500 ரூபா தான். நம்மள்ட்ட ரெண்டு பீஸ் இருக்கு, வேணுங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐபேடில் வந்து 10th gen 64 GB 3 months brand வாரண்டியோட இருக்கு காய்ஸ். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். கண்டிஷன் பாருங்க, எந்த அளவுக்கு பிராண்ட் நியூவா இருக்குன்னு. நீட்டா இருக்கு கண்டிஷனு. வெறும் 20,000 ரூபா தான். ஐபேட் யாருக்காவது வேணும்னா கண்டிப்பா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ஐபேடும் நம்மள்ட்ட இருக்கு காய்ஸ். அப்படியே நீங்க இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த சைட்லேயும் நம்மள்ட்ட கொஞ்சம் பாக்ஸ் பீஸ் இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டிவைஸ் மட்டும் இருக்கிற பீசஸும் இருக்கு. அதுவும் உங்களுக்கு என்னென்ன விலைன்னு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்றேன். ரொம்ப லென்த்தாலாம் இருக்காது, ஸ்பீடாக முடிஞ்சிடும். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல எந்த மொபைல் வேணும்னாலும் நீங்க வந்து எனக்கு டைரக்டா காண்டாக்ட் பண்ணுங்க ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாடல் வந்து பாத்தீங்கன்னா இது பாக்ஸ் கிட்டோட இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிக்சல் 7 தான். அன்யூஸ்டு கண்டிஷன்ல இருக்கும். கண்டிஷன் பாருங்க எந்த அளவுக்கு பிராண்ட் நியூவா இருக்குன்னு. ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்கு, நீட்டா இருக்கு கைஸ் போனு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 மந்த்ஸ் பிராண்ட் வாரண்டியோட இருக்கு. ஜஸ்ட் வெறும் 21,000 ரூபாய்க்கு நம்ம சேஃப் ஜோன்ல கொடுக்குறோம். பிக்சல் எடுக்கிற ஐடியா இருந்தீங்கன்னா மறக்காம நீங்க வந்து எனக்கு கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட பிக்சல் 8 இருக்கு. இது ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்கு. இந்தியன் வேரியன்ட் தான் கைஸ். 128 GB. நல்ல ஒரு குட்டியா அழகா ஹேண்டியா சூப்பரா இருக்கும் ஃபோன் யூஸ் பண்றதுக்கு. இதோட விலை ஜஸ்ட் வெறும் 27,000 ரூபா தான். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்கு. வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா போக்கோல வந்து பாத்தீங்கன்னா F4 12 GB 256 GB full box கிட்டோட இருக்கு, நீட்டா இருக்கு. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 14,500 ரூபா தான். ஓப்போல வந்து பாத்தீங்கன்னா F27 Pro Plus full box கிட்டோட இருக்கு, நீட்டா இருக்கு. 8 GB 256 GB variant, 5 மாசம் பிராண்ட் வாரண்டியோட இருக்கு. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 16,500 ரூபா தான். ஐக்யூல 9 ப்ரோ எவ்வளோ நாள் ஆனாலும் இந்த மாதிரி கொஞ்சம் மாடலுக்கு வந்து மவுஸே குறையாம இருக்கும். அந்த மாடல் இது ஒன்று தான் கைஸ். iQOO 9 Pro 120 watt சார்ஜரோட உங்களுக்கு பிராண்ட் நியூவா வந்துடும். கண்டிஷன் நீட்டா இருக்கு, ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். ஜஸ்ட் வெறும் 20,000 ரூபா தான் கைஸ். வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். இது ஐக்யூ 11ல 8 256 வெறும் 17,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நீட்டா இருக்கு, 120 வாட் சார்ஜரோட ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்கு. சின்ன ஒரு டாட்டு, அதனாலதான் இது 17,000 ரூபா. நீட்டா இருக்கு, வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம், கான்டாக்ட் பண்ணுங்க. நத்திங்ல வந்து பாத்தீங்கன்னா CMF 2 Pro அப்படிங்கிற ஒரு மாடலு. நியூ 10 மாசம் வாரண்டி இருக்கு guys. New model, 8 GB 256 GB variant. இது கண்டிஷன் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிராண்ட் நியூவா இருக்கும், நீட்டா இருக்கு. உங்களுக்கு பில்லோட இருக்கு. வெறும் 17,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். மோட்டோல Edge 50 Neo, Edge 50 Neo வந்து பாத்தீங்கன்னா 8 GB 256 GB variant. Condition வந்து பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு ஹேர்லைன் கிராக்கு. அதனால இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்மி கைஸ். வெறும் 12,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நல்லா தெளிவா இருந்ததுன்னா 18,000 ரூபாய் மார்க்கெட் இருக்கு. 12,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஓப்போல வந்து பாத்தீங்கன்னா A15 low budget 5G guys.
9,000 ரூபா தான். 4 GB 128 GB 9000 பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு 5G device நீட்டாக இருக்குது. வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். ஒரு லோ பட்ஜெட்டில் வந்து நீங்கள் ஒரு எட்ஜ் டிஸ்பிளே யூஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் ரெனோ 5 ப்ரோ எடுக்கலாம். பயங்கரமான கண்டிஷனில் நீட்டாக வெறும் 11,500 ரூவா தான். 8 GB 128 GB 5G phone edge டிஸ்பிளேவோட இருக்குது கைஸ். நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் ப்ரைஸ் தான், 11,500. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரியல்மியில் X50 ப்ரோன்னு மாடல் இருக்குது. வெறும் 12,000 ரூபா தான். நீட்டாக இருக்குது. ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வரும். வேணுங்கவங்க எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிக்சலில் 8A இருக்குது. பிக்சல் 8A வந்து பார்த்தீங்கன்னா 5 மந்த்ஸ் பிராண்ட் வாரண்டியோட இருக்குது. நீட்டாக இருக்குது. வெறும் 26,000 ரூபா தான். வேணுங்கவங்க எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ 11 ப்ரோ இருக்குது. ரெனோ 11 ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா 12 256 டிவைஸ் மட்டும்தான். கண்டிஷன் நீட்டாக இருக்குது. புதுசு மாதிரி இருக்கும். வெறும் 17,500 ரூவாய்க்கு நம்ம சேஃப் ஜோனில் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டோவில் எட்ஜ் 60 ஸ்டைலிஷுங்கிற மாடலு. டிவைஸும் சார்ஜரும் இருக்குது. 10 மந்த்ஸ் வாரண்டி இருக்குது. பில் இருக்குது. வெறும் 18,000 ரூபா தான் கைஸ். உங்களுக்கு ஸ்டிக்கோட வந்துடும். ஸ்டிக்கோட வந்துடும். உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே ஒரு பயங்கரமான கண்டிஷனில் இருக்குது. நீட்டாக இருக்குது. இங்கே பாருங்க. வெறும் 18,000 ரூபா தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் A3Xங்கிற ஒரு மாடல். A3X வந்து நல்லா சார்ஜ் நிற்கிற ஒரு 5G phone guys. 4 GB 128 GB இன்னும் 2 மந்த்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் வாரண்டியோட இருக்குது. நீட்டாக இருக்குது. பாருங்க, கண்டிஷன் எந்த அளவுக்கு பிராண்ட் நியூவாக இருக்குன்னு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 8,500 ரூவாய்க்கு கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் நார்டு 2T. Nord 2Tயில் 12 256 GB variant. Condition பாருங்க, எந்த அளவுக்கு பிராண்ட் நியூவாக இருக்குன்னு. ஃபுல் பாக்ஸ், சாரி, டிவைஸ் மட்டும்தான். உங்களுக்கு 12 256 வெறும் 13,500 தான் கைஸ். அப்புறம் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 8 128 full, sorry, இதுவும் டிவைஸ் மட்டும்தான். 8 128 நீட்டாக இருக்குது. கண்டிஷன் வந்து பாருங்க. இது வந்து 12,000 ரூபா. ஒன் ப்ளஸ் 8 வந்து பார்த்தீங்கன்னா 12 256 நீட்டாக இருக்குது. 14,000 ரூபா. ஐஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா 12 ப்ரோ கைஸ். 12 ப்ரோ வந்து 128 GB, battery health 100 இருக்குது. கண்டிஷன் நீட்டாக இருக்குது. ரொம்பவே கம்மி ரேட்டு தான். 29,000 ரூபாய்க்கு நம்ம சேஃப் ஜோனில் கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் 11 128 GB நீட்டாக இருக்குது. 128 பேட்டரி ஹெல்த் வந்து பார்த்தீங்கன்னா 100. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 16,000 ரூபா தான். வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் சாம்சங்கில் வந்து S22 plus இருக்குது. கொஞ்சம் பவுச் மார்க்ஸ் தான் இருக்குது. 8 256 GB variant. Condition வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள். லைட்டாக பவுச் மார்க்ஸ் தான் இருக்கும். மற்றபடி ஃபோன் பக்கா. 8 256 வெறும் வெறும் 21,500 ரூவா தான். பக்காவாக இருக்குது கைஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விவோவில் V25 Pro 12 256 நீட்டாக இருக்குது. வெறும் 14,000 ரூபாய்க்கு கொடுக்கலான்ட்டு இருக்கோம் கைஸ். வேணுங்கிறவங்க எடுத்துக்கோங்க. ரொம்பவே கம்மி விலை தான். நல்ல ஃபோனு, எட்ஜ் டிஸ்பிளே, 12 ஜிபி ரேம், 256 GB storage வரும். ரெட்மியில் வந்து பார்த்தீங்கன்னா Note 12 8 GB 256 GB, ஒரு low budget 5G phone. Condition நீட்டாக இருக்குது. விலையும் கம்மி தான். வெறும் 11,500 தான் கைஸ். பாருங்கள், வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். மோட்டோவில் G34 8 GB 128 GB, sorry, 8 GB 128 GB, நீட்டாக இருக்குது ஃபோனு. 5G phone தான். வெறும் 8,500 ரூவா தான். வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். சோனியில் வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க் 3 வந்து ரெண்டெண்ணம் இருக்குது. அன்யூஸ்ட் டெமோ யூனிட் தான் கைஸ். கம்மி விலை தான். ரெண்டு பீஸ் தான் இருக்குது. 13,500 ரூவாய்க்கு தரேன். வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். கண்டிஷன் பாருங்கள், பக்காவாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோனியில் எக்ஸ்பீரியா 5 மார்க் 2 ஒரு பீஸ் ஒன்று இருக்குது. இதுவும் கம்மி விலை தான். வெறும் 10,000 ரூபாய்க்கு தரேன் கைஸ். கண்டிஷன் பாருங்க, அந்த அளவுக்கு பிராண்ட் நியூவாக இருக்கும். சோனியில் 10 மார்க் 3 கம்மி விலை, வெறும் 7,500 ரூவாய்க்கு தரேன் கைஸ். மொபைல் கண்டிஷன் பாருங்க, நீட்டாக இருக்கும். வெறும் 7,500 ரூவா தான். வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.